பணி ஓய்வு பெறும் வயதை 65ஆக உயர்த்துவது குறித்து ஆய்வு செய்யும்படி அரசாங்கத்திடம் சட்டம் மற்றும் துறைசார் சீர்திருத்த அமைச்சர் அசாலினா ஒஸ்மான் சைத் பரிந்துரைத்துள்ளார். 60 வயதை கடந்த பலர் இன்னும் துடிப்புடனும் திறமையுடனும் இருந்து வருவதே இதற்கு காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இது தம்முடைய தனிப்பட்ட கருத்து என்று குறிப்பிட்ட அவர், கவனிப்பின் அடிப்படையிலும் நடப்பு சமூக போக்குகளின் அடிப்படையிலும் இந்த முடிவுக்கு தாம் வந்ததாக அசாலினா தெரிவித்தார். தாங்கள் சந்தித்து வரும் சில அதிகாரிகள் 60 வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் மிக இளமையாகவும் மிகுந்த துடிப்புடனும் உள்ளனர். இன்னும் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கும் அவர்களை நாம் கைவிட்டால் அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும் என்று அவர் கூறினார். புத்ராஜெயாவில் தலைசிறந்த சேவையாளர்கள் மற்றும் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு கௌரவம் செய்யப்பட்ட சடங்கில் உரையாற்றிய போது அசாலினா இதனை தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.